நல்லா இருங்க.
ம். ஆ வாங்க அண்ணே.
ஆ நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
ஆ
ஃபாரின்ல இருந்து எப்போ வந்தீங்க?
நேத்து தான்மா.
ஓ அப்படியா, உட்காருங்க.
ஆ நம்ம புது மாப்பிள்ளை குணா எப்படி இருக்காரு?
ஆ நல்லா இருக்கான்.
நல்லா இருக்காரா?
ம்.
என்ன உள்ள தூங்கிட்டு இருக்காரா?
ஆ ஆமாண்ணே.
ஓஹோ.
உட்காந்துருங்க அண்ணே, வந்துடுறேன்.
ஆ ரைட்டுமா.
இந்தாங்க அண்ணே.
ஆ
குணா, குணா, ஸ்ரீகாந்த் மாமா வந்திருக்காரு.
என்னம்மா என்னம்மா சொல்ற? ஸ்ரீகாந்த் மாமாவா?
ஆமாண்டா, எந்திரிச்சு வா.
ஆ அதோ வரேம்மா. வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். புது மாப்பிள்ளை நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ஓகே மாமா.
மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது?
மேரேஜ் லைஃபா என்ன சொல்றதுனே தெரில.
ஆ
சரி, உங்களுக்கு டீயா காஃபியா?
டீ.
ஆ
சரிங்க அண்ணே, நீங்க பேசிட்டு இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஏண்டா ஏண்டா விரக்தியா பேசுற? ஏதாவது ப்ராப்ளமா?
ஃபர்ஸ்ட் நைட் கனவோட பெட்ரூம்குள்ளே போனா பொண்டாட்டி பேயா ஆடுறா. சரி, பூசாரி கூட்டு வந்து பூஜை பண்ணி சரி பண்ணிடலாம்னு நினச்சா அன்னைக்கு நைட்டு.
அண்ணே இந்தாங்க அண்ணே,
ஆ சாப்பிடுங்க மாமா.
ஆ
நீ எடுத்துக்கப்பா.
ம் அம்மா, சுஜிதாவை கொஞ்சம் இங்கே வர சொல்லுங்களேன்.
ஆ ஆ சரி.
ஆ
சுஜி, எங்க அண்ணன் வந்திருக்காரு, உன்னை பார்க்கணுமா, வா.
ம். ம்.
என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல மாமா.
ம் ம்
வாம்மா.
<laughs>
வாமா சுஜிதா, நல்லா இருக்கியா?
ம். வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
சுஜி, இவர் தான் எங்கள் ஸ்ரீகாந்த் மாமா.
ஓ!
ஃபாரினில் சைக்காட்டிஸ்டாக இருக்காரு.
ம்.
உங்க கல்யாணத்தப்ப நான் ஃபாரின்ல இருந்துட்டேன், அதனால தான் வர முடியல.
ம்ஹ்ம்.
அதனால தான் நேர்லயே வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ம்.
நம்ம குணா ரொம்ப நல்ல பையம்மா, அவனை கண் கலங்காம பார்த்துக்கோ.
<laughs>
போய் ரெண்டு கண்ணாடி டம்ளர் எடுத்துட்டு வாமா.
ஆ சரி.
என்னன்னா ஏதாவது மேஜிக் பண்ண போறீங்களா?
மேஜிக் மாதிரி தான், ஆனால் அதை பண்ண போகிறது சுஜிதா.
சரி.
வெயிட் பண்ணி பாருப்பா, உனக்கே புரியும்.
ம்
இப்படி வைமா,
இங்கயா?
இந்த தண்ணி எடுத்து அந்த கிளாஸில் ஊற்று.
ஆ எதுக்கு?
ஒரு கிளாஸில் மட்டும்.
ம் ஊத்து.
அடுத்த டம்ளர்லையும் ஊற்றுமா.